தோழர்களே வணக்கம். தொழிற்சங்க வரலாறு சம்பந்தமாக சில தகவல்களை நான் உங்களுக்கு வழங்க இருக்கிறேன். நான் மாணவனாக இருந்தபோது 1948 இறுதி வாக்கில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தடை நீக்கப்பட்ட பிறகு மாணவ அரங்கத்தின் மூலமாக எனக்கு தொடர்பு கிடைத்தது. அந்த தொடர்பு மூலமாக கல்லூரி 1954 வரை கல்லூரி படிப்பு வரை நான் பல்வேறு இயக்கங்களில் பங்கெடுத்து கொண்டு வந்தேன். பிறகு அரசு ஊழியராக 1956இல் நியமிக்கப்பட்ட பிறகு ஆரம்பத்தில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தில் NGO அமைப்பில் குறிப்பாக புதுக்கோட்டையில் அன்றைக்கு மாநில வருவாய்த்துறை சங்கத்தினுடைய தலைவராக இருந்த சுப்பிரமணிய பிள்ளையோடு இணைந்து அரசு ஊழியர் சங்கத்தை NGO சங்கத்தை கட்டுவதற்கு நான் உதவி செய்தேன். பிறகு 1960ஆம் ஆண்டு இறுதியில் காவேரி நகரில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தொழிற்சங்கம் AITC, அந்த சங்கத்தை வழிநடத்துவதற்காக ஒரு முக்கியமான ஊழியர் தேவை என்று கட்சி கருதியதால் என்னை அரசு ஊழியர் சங்கத்தில் பணியிலிருந்து ராஜினாமா செய்ய அன்றைய கட்சி புதுக்கோட்டை பகுதியினுடைய கட்சி வலியுறுத்தியது. அந்த அடிப்படையில் 1960 டிசம்பர் இறுதியில் என்னுடைய அரசு வேலையை நான் ராஜினாமா செய்துவிட்டு காவேரி நகரில் இருந்த மிகப்பெரிய சங்கமான AITC சங்கத்தினுடைய செயலாளராக பொறுப்பு ஏற்றேன். அன்றிலிருந்து காவேரி நகரில் பல்வேறு போராட்டங்களில் கலந்து கொண்டு நான் பணியாற்றி இருக்கிறேன். இதற்கு இடையில் 1964ஆம் ஆண்டு கட்சியில் ஏற்பட்ட விரிசல் காரணமாக தனியாக செயல்பட வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டது. மிகப்பெரிய சங்கமான காவேரி நகர் AITC சங்கம் அன்றைக்கு என் தலைமையில் நம்முடைய தோழர்களை கொண்ட சங்கமாக மாறியது. அதற்கு பிறகு திருச்சி மாவட்ட பஞ்சாலை தொழிலாளர் சங்கமாக இருந்தது. புதுக்கோட்டை மாவட்ட பஞ்சாலை தொழிலாளர் சங்கமாக மாற்றி அமைக்கப்பட்டு அதனுடைய தலைவராக நான் செயல்பட்டு வந்தேன். புதுக்கோட்டையில் அதுக்கு பிறகு இங்கு இருக்கக்கூடிய பல்வேறு தொழிற்சங்கங்களை நேரடியாக சென்று அமைத்து அதற்கான இயக்கங்களை, சிறு சிறு போராட்டங்களை நடத்தி வந்தேன். எனக்கு உதவியாக நமனசமுத்திரத்திலிருந்து பணியாற்றிய சுப்பிரமணியம் என்பவரும், புகையிலை தொழிலாளி சங்கத்தில் பணியாற்றிய ப. சண்முகம் அவர்களும் மற்றும் தோழர்களும் எனக்கு உதவியாக அன்றைக்கு செயல்பட்டார்கள். அதற்கு பிறகு பம்பாயில் நடைபெற்ற ஏஐடிசியினுடைய அகில இந்திய மாநாட்டிலே பங்கெடுத்து கொண்டேன். அங்கு சங்கத்துக்குள்ளே பெரிய பிளவு ஏற்பட்டு ஒரு டாங்கே தலைமையில் சில முடிவுகளை எடுக்க முயற்சி பண்ணினார்கள். அதிலே நமக்கு பாதகமான ஒரு முடிவெடுப்பதற்காக 2/3 மெஜாரிட்டியோடு ஒரு தீர்மானத்தை கொண்டு வர முயற்சி செய்தார் டாங்கே. வெளியிலே இருந்து ஏராளமான சாதாரண ஆட்களை எல்லாம் கொண்டு வந்து வரிசையிலே நிறுத்தி ஓட்டு போட வைத்தார். எனினும் அதிக ஓட்டுகளை பெற்றாலும் கூட தேவையான 2/3 மெஜாரிட்டிக்கான ஓட்டுகள் அவருக்கு கிடைக்கவில்லை. அந்த மாநாட்டிலே தோழர் பி. ராமமூர்த்தி அவர்களும் மற்றும் தோழர்கள் அதிலே பங்கு கொண்டார்கள். அதற்கு பிறகு கட்சி இரண்டாக பிளவுபட்ட பிறகு 64 டிசம்பரில் தமிழ்நாட்டிலே உள்ள முக்கியமான தலைவர்கள் ராமமூர்த்தி, பி. உமாநாத் உள்பட கைது செய்யப்பட்ட போது நானும் அதிலே ஒருவனாக கைது செய்யப்பட்டு கடலூர் சிறையிலே 2 ஆண்டுகள் அங்கே அடைக்கப்பட்டிருந்தோம். 66க்கு பிறகு விடுதலை செய்யப்பட்ட பிறகு காவேரி நகர் மற்றும் புதுக்கோட்டை நகரத்திலே தொழிற்சங்கங்களிலே தொடர்ந்து பணியாற்றி வந்தேன். பிறகு புதுக்கோட்டை பகுதியில் இருக்கக்கூடிய கட்சி பொறுப்பாளராகவும் நான் செயல்பட்டு பல்வேறு அமைப்புகளை விவசாயிகள் சங்கம் உள்பட வழிநடத்த வேண்டிய ஒரு கட்டாயம் அன்றைக்கு போதிய ஊழியர்கள் இல்லாத காரணத்தால் என் தலையில் சுமத்தப்பட்டது. அவற்றையெல்லாம் நான் திறம்பட செய்து வந்தேன். நவனசமுத்திரத்தில் நடந்த போராட்டங்களிலும் மற்றும் பல சில போராட்டங்களிலும் நான் தொடர்ந்து சங்கத்தினுடைய தலைவர் என்ற முறையிலே நான் பங்கெடுத்து கொண்டு வந்தேன். நெல்லையில் நடைபெற்ற தமிழ் மாநில மாநாட்டில் CITU மாநாட்டில் சிறந்த தொழிற்சங்க தலைவர்கள் என்ற அடிப்படையில் ஒரு 4 பேருக்கு மதுரை ரயில்வே ராமசாமி உள்பட எனக்கும் ஒரு 4 தோழர்களுக்கும் சிறந்த CITU தொழிற்சங்க தலைவர்கள் என்ற முறையில் பாராட்டு கூட்டம் நடந்தது. தோழர் உமாநாத் அந்த மேடையிலே சால்வை அணிவித்து பாராட்டினார். தொழிற்சங்கத்தில் புதுக்கோட்டை நகரத்திலே சிறு சிறு போராட்டங்களிலே பங்கெடுத்து கொண்டேன். காவேரி மில்லில் மிகப்பெரிய அளவுக்கு அது நஷ்டத்தில் ஓடி பலருடைய கை மாறிடுச்சு. அரசு அதை ஏற்று நடத்த வேண்டும் என்று அண்ணாதுரையை புதுக்கோட்டைக்கு வந்தபோது, முதலமைச்சராக இருக்கும்போது நான் அண்ணாதுரையை சந்தித்து பேசினேன். மந்திரியாக இருக்கும்போது மாதவனையும் திருநாவுக்கரசையும் சந்தித்து பேசினேன். எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்த பிறகு புதுக்கோட்டையில் காடுவெட்டியார் தலைமையில் ஒரு தூதுகோசியாக சென்று எம்ஜிஆரை பார்த்து அரசு மில்லை, காவேரி மில்லை ஏற்று நடத்த வேண்டும் என்று பேச்சுவார்த்தை நடத்தி அதில் நான் கலந்து கொண்டேன். அதற்கு முன்பாக கருமுத்து தியாகராஜ செட்டியார் அந்த மில்லை லீஸுக்கு எடுத்து நடத்தினார். அந்த லீஸுக்கு எடுத்து நடத்தும்போது ஒரு புதிய ஒப்பந்தத்தை தொழிலாளிகள் தலைமையில் அதிக வேலைப்பளுவை திணித்து ஒரு புதிய ஒப்பந்தத்தை INTUC சங்கத்தோடு செய்து கொண்டு அதை அமல் நடத்த வேண்டும் என்று கேட்டார். மெஜாரிட்டி சங்கமாக இருந்த அன்றைக்கு இருந்த நம்முடைய சங்கம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இறுதியாக கட்டாயப்படுத்தி அதை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் ஒப்பந்தத்தை கட்டாயமாக ஏற்றுக்கொண்டதாக நான் அமல் நடத்துவேன் என்று கட்டாயப்படுத்தினார். அப்போது RTO Padmanabhan இங்கே இருந்தார். பத்மநாபன் என்பவர் தமிழ்நாடு அரசு தலைமை செயலாளராக பின்னால் உயர்ந்தவர். அசாம் மாநிலத்திலே கவர்னராக பதவி வகித்தவர். அந்த பத்மநாதன் RTO அவரோடு பேசி நான் ஒரு ஏற்பாடு செய்தேன். அதாவது RTO Padmanabhan Kaveri நகருக்கு வந்து கேட்டில் சேரை போட்டு உட்கார்ந்து கொள்ள வேண்டும் என்றும், தொழிலாளிகளை கருமுத்து தியாகராஜ செட்டியாருடைய ஒப்பந்தம் இருக்கிறதே, புதிய ஒப்பந்தம், அது ஏற்றுக்கொள்ளாதவர்கள் புறால் பின்னாடி முன்னாடி மில்லுக்கு முன்னாடி வரிசையாக நின்று ஒவ்வொருத்தராக மில்லுக்குள் செல்ல வேண்டும். அதை எண்ணி மெஜாரிட்டி யாருக்கு இருக்கிறது என்று பார்த்து முடிவு செய்வதாக RTO வாக்குறுதி கொடுத்தார். அந்த அடிப்படையிலே மில்லுக்கு முன்னால் தொழிலாளிகளை நிறுத்தி வரிசையாக உள்ளே அனுப்பினோம். RTO அதை எண்ணிக்கொண்டு இறுதியாக மெஜாரிட்டி தொழிலாளிகள் ஏற்கவில்லை, இந்த ஒப்பந்தத்தை அமல் நடத்த முடியாது என்று அறிவித்தார். அப்படி ஒரு போராட்டத்தை என் தலைமையில் நான் நடத்தியிருக்கிறேன்.